ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்று விஜய தசமியில் இதை பார்த்தவுடன் நீ கேட்டுவிட்டால் சரியாக நான் சொல்லும் இந்த மணிக்கு உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி ஒன்று வரும். சிரிப்பு என்பது எளிதில் யாருக்காகவும் பகிர முடியும். ஆனால் கண்ணீர் சிந்துவது சாதாரண விஷயம் அல்ல பிள்ளையே. அது உண்மையான அன்பும் ஆழமான பாசம் கொண்டவர்களுக்காகவே மட்டுமே வரும். அதனால் உன் கண்ணீரை சிந்தும் நேரங்களை அச்சமோ பலவீனமோ என்று நினைக்காதே. அது உன் மனதில் சுத்தத்தையும் உணர்ச்சியின் வலிமையையும் காட்டும் சான்று. சிரிப்பு உன்னை மகிழ்விக்கும், ஆனால் கண்ணீர் உன்னை மனித நேய மிக்கவனாக மாற்றும். உன் கண்ணீரின் மதிப்பு சிரிப்பை விட அதிகம் என்பதை உணர்ந்து அதை வீணாக்காமல் அதற்குரியவர்களுக்காக மட்டுமே காக்க கற்றுக்கொள் பிள்ளையே. உன்னை ஒதுக்கும் இடங்களிலும் உன்னை வெறுக்கும் சூழல்களிலும் உன் வார்த்தைகளுக்கு மதிப்பு தராதவர்களிடமும் உன் செயல்களை போலி என கூறுபவர்களிடமும் நீ யார் என்று நிரூபிக்க தேவையில்லை. ஏனெனில் பிறரின் பார்வைகள் எப்போதும் மாறக்கூடியவை. இன்று உன்னை குறை சொல்பவர்கள் நாளையே உன்னிடம் உதவி தேடி வருவார்கள். அதனால் அவர்களை பற்றி கவலைப்படாமல் நீ உன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தால் போதும். அமைதியாக முன்னேறி செல். உன் அமைதியான நடைமுறையும் உன் வெற்றியும் அவர்களுக்கு மிக பெரிய பதிலாகும். அதனால் நல்லதே நடக்கும். வாழ்க்கை உனக்கு எத்தனை வழிகளை தந்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் நான் உனக்காக உருவாக்கி வைப்பேன். இழந்ததை நினைத்து மனம் வருந்தாதே பிள்ளையே. இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கே சொந்தமானது. வலிகளை மறந்து வாழ பழகி வா. நான் உன் பக்கத்தில் உனக்காகவே நிற்கின்றேன். உனக்கு எப்பொழுதும் என் அருளும் ஆசையும் உண்டு. உன் வாழ்க்கையின் பாதையை நடத்துவது நானே. அதனால் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? வாழ்க்கையில் சில நேரங்களில் நான் உனக்கு கொடுக்கும் ஏமாற்றங்களிலும் கூட உனக்காக ஒரு நன்மை மறைந்திருக்கும். அதை உணர்ந்து அமைதியுடன் இரு. இன்று உன்னிடம் ஒரு நல்ல செய்தி ஒன்று தேடி வரும். அந்த செய்தியின் மூலம் நிலையான நிம்மதியும் மகிழ்ச்சியையும் நீ பெற போகின்றாய் பிள்ளையே. உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.